ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வேஸ்ட்டாக இருக்க என்ன சோப்பை வச்சு இவ்வளோ பெரிய சோப்பாகலாம்னு நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, இவ்வளோ பெரிய சோப்பாக ஈஸியாக பண்ணிடலாங்க. வேஸ்ட்டாக வந்து தேஞ்ச சோப்புன்னா நம்ம வந்து தூர எறிஞ்சிருவோம். அது வந்து நம்ம எவ்வளோ தான் கையில் வச்சு தேய்ச்சாலும் நுரையே வராது. ஆனால் வந்து அந்த சோப்பை வச்சு இவ்வளோ பெரிய சோப்பை ஆக்கிடலாங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு பெண்ணு நினச்சா எதுவுமே சாதிக்க முடிஞ்சிருங்க. அந்த மாதிரி தான் நாம் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பொருளை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வந்து ரீயூஸ் பண்ணி எப்படி வந்து யூஸ் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேஸ்ட்டாக வந்து தேஞ்ச சோப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எனக்கு தேஞ்ச சோப்பு இந்த ஒரு சோப்பு இருந்தது, அந்த சோப்பு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நாம் வந்து குடிக்கிற நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. நான் கரெக்டாக 100 ml நல்ல தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு தேஞ்ச சோப்புக்கு 100 ml கரெக்டாக இருக்கும். அதோட நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் அன்றைக்கி கோல்கேட் பேஸ்ட் எடுத்துருக்கேன், அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற சர்ஃபு வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா வந்து நுரை வளம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் வந்து இது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் போடுற சோப்பு பார்த்திங்கன்னா தேஞ்சிருச்சு. அது நல்லா வந்து ஒரு 10 நாளைக்கு மேலாகவே வந்து யூஸ் பண்ணணுன்றதுக்காக நான் வந்து இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பேஸ்ட்டும் சர்ஃபும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து தண்ணியோடு நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அந்த சோப்பை வந்து ஃபுல்லாக அப்படியே சேர்த்துருங்க. நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்திரம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கக்கூடாது, அரை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். அதில் வந்து அந்த பவுலை வந்து அப்படியே வச்சிடுங்க. அந்த தண்ணி வந்து கொதிக்க கொதிக்க நாம் உள்ளக்க வச்சிருக்க சோப்பு பார்த்திங்க அப்படின்னா நல்ல பேஸ் ஆக ஆரம்பிக்கும். சோப்பு வந்து அப்படியே கரைஞ்சி பேஸ் ஆக ஆரம்பிக்கும். சோப் பேஸ் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை இப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. நாம் சேர்த்துருக்க தண்ணி பார்த்திங்க அப்படின்னா அந்த பவுலுக்குள்ளே போயிடக்கூடாது, போயிட்டுனா வேஸ்ட்டாக ஆகிடும். அதனால் பவுலுக்கு கீழே அளவுக்கு இருக்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க சோப்பு பேஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா சோப்பு நல்லா கரைஞ்சி நல்ல ஒரு பேஸ் லிக்விட் வந்து கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதை அப்படியே வெளியில் எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் அப்படியே இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அது செட் ஆகிடும். நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு 5 மணி நேரத்துக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து கல் போல் வந்து உங்களுக்கு சோப்பு ரெடி ஆகிடும். இப்போ அதை அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கரெக்டாக 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக செட் ஆயிருச்சு. நீங்கள் ஒரு 5 மணி நேரம் அப்படியே செட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கான சோப்பு உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது வந்து முகத்தில் தேய்க்கக்கூடாது. இது ஒன்லி வந்து ஹேண்ட் வாஷ் மட்டும் தான். இதுக்கு வந்து எந்த எசன்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்க சோப்பு வந்து நல்ல வாசனையாக தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃப் ஆல்ரெடி வாசனை உள்ளது தான். இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாசனை மிகுந்த சோப்பும் நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாளே கரையக்கூடிய சோப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் வரைக்கும் ஹேண்ட் வாஷாக நல்லா யூஸ் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.